தமிழ்நாட்டில் பல பேர் வந்து மோடி அமெரிக்காவில் போய் ஹிந்தியில் பேசியிருக்காரு, அவர் என்ன சொன்னாருன்னு எங்களுக்கு புரிய மாட்டேங்குதுங்கிறாங்க.
எந்த மொழியில் பேசியிருக்கணும்?
The end of the day அப்படின்னும் போது அவரும் ஒரு அரசியல்வாதி தானே, ஒரு அரசியல் ரீதியாக பரப்புரையாக செஞ்சுருக்கலாமே அப்படின்னு கூட தோணலாமே.
இவர் அமெரிக்க வாழ் இந்தியர்கிட்ட ஓட்டு கேட்டு போலவர்.
ராகுல் காந்தி அதே மாதிரி பல வெளிநாடுகளுக்கு போய் பல பேரை மீட் பண்ணி பல விதமான செய்திகளை சொல்கிறாரு.
ராகுல் காந்தி அரசியல்வாதி இல்லைங்க, அது அரசியல் வியாதி. இங்கே ஒரு முஸ்லீம் முஸ்லீமாக இருக்கிறதுக்கோ, கிறிஸ்தவன் கிறிஸ்தவனாக இருக்கிறதுக்கோ, சீக்கியன் சீக்கியனாக இருக்கிறதுக்கோ இந்தியாவில் என்ன பிரச்சனை உங்களுக்கு? உங்களை யார் தடுத்தா? சர்ச்சுக்கு போகக்கூடாதுன்னு மறிச்சிட்டானா பிஜேபிக்காரன்? தொழுகைக்கு போகக்கூடாதுன்னு மறிச்சானா எங்கேயாவது?
அனுரா குமார திசேநாயக் அவர் வந்து மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கம்யூனிஸ்ட்
திசநாயகே அவருடைய தேர்தல் அறிக்கையில் என்ன கம்யூனிஸ்ட் கொள்கையை வெளியிட்டார்?
சொல்லியிருக்காரு. இப்போ புவரஸ்ட் ஆஃப் the poor எல்லா வெல்ஃபேரும் நான் கொடுப்பேன் அப்படின்னு இருக்காரு. இன்கம் டேக்ஸை குறைப்பேன் இருக்காரு. சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை எடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. எது சொல்லலை.
ஓ இல்லை, இதெல்லாம் கம்யூனிஸ்ட் பிரின்சிபலா?
பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் கோவில்கள் விடுவிக்கப்படுமா?
முதல் கையெழுத்து அதுதான்.
டிஎம் பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நம்முடன் கலந்துரையாட பாஜகவின் மாநில பொதுச் செயலாளர் ப்ரொஃபஸர் rama srinivasan அவர்கள் நம்மோட வந்திருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஃபைன். இப்போ மோடி அவர்கள் அமெரிக்கா போனது கூட உலக அளவில் ஹாட்டஸ்ட் டாப்பிக்காக தான் பேசப்படுது. எனக்கு அவருடைய உரை எல்லாத்தையுமே கேட்டேன். குறிப்பாக வந்து நியூயார்க்கில் இந்தியன் டயஸ்போரா அங்கே வந்து உரையாடினார். முதல்ல ஒரு சாதாரணமாக ரெண்டு மூணு பேச்சுகள். அடுத்தது அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்திய மக்களுக்கு தான் செய்த நலத்திட்டங்கள், அதுக்கப்புறம் விமன்ஸ் இது எம்பவர்மெண்ட்டு, வளர்ச்சி திட்டங்கள், இதெல்லாம் அமெரிக்க வாழ் இந்தியர்கள்ட்ட போய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? தமிழ்நாட்டிலேயும் பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அங்கே போய் சொல்லியிருக்காரு அவர் சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டை சொல்லலையா அவர்?
ஆனால் இன்னும் அது பரவலாக யாருக்கு நீங்கள் இப்போ
தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் பேசி தானே இருக்கார் அவர்.
ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் நான் வந்து இங்கே ஓலா ஊபர் டாக்ஸியில் புக் பண்ணிட்டு வரும்போது லேடி டிரைவர் வந்தாங்க, அமைஞ்சாங்க எனக்கு.
ம்
அவங்க சொல்கிறாங்க, பெட்ரோல் மேலே ஜிஎஸ்டியை போட்டு தள்ளி எங்களை தாளிச்சிடுறாங்க அப்படிங்கிறாங்க. நான் உங்களுக்கு யார் சொன்னா அப்படின்னு கேட்டேன். அவங்களுக்கு புரிதலே இல்லை. அவருடைய பையன் சொன்னாங்க. அந்த பையன் இன்ஜினியரிங் ரெண்டாவது வருஷம் படிக்கிறான்றாங்க.
ம்
அப்படின்னா உங்களுக்கு பிஜேபியினுடைய முன்னெடுப்பு மக்களுக்கு புரிதலை ஏற்படுத்தவே இல்லைன்னு தானே தோணுது.
மெர்சல்னு ஒரு படம் பார்த்தீங்களா? ஜிஎஸ்டியை பற்றி கண்ணா பின்னான்னு விஜய் பேசியிருப்பார்.
அதான்
ஜிஎஸ்டியில் எவ்வளோ வரி போடுறாங்க, சிங்கப்பூரில் எல்லாம் வரி போடுறாங்க, அங்கே என்னென்னமோ பண்ணுறாங்க, இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு கேட்குறாரு.
கரெக்டு.
புரிதலே இல்லை. அதை பற்றி நம்ம ரங்கராஜ் பாண்டே விஜயோடைய அப்பா வச்சு சந்திரசேகர், எஸ் ஏ சந்திரசேகரை வச்சு ஒரு இன்டர்வியூ பண்ணுறார். அந்த இன்டர்வியூவில் நீங்கள் சொல்லுங்கள் ஜிஎஸ்டி எவ்வளோன்னா எனக்கு தெரியாதுன்றார். ஜிஎஸ்டியை பற்றி ஜிஎஸ்டி என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்குறாரு, தெரியாதுன்றார். அதனால் சார், நீங்கள் என்ன தான் மக்களை போய் ரீச் பண்ணுறதுக்கான நமது விளம்பர யுக்திகளை எல்லாத்தையும் பயன்படுத்தினாலும் ஒரு பெரிய திருக்கூட்டம் வந்து விஷயமே தெரியாமல் இருக்க தான் செய்வாங்க. எல்லா நாட்டிலையுமே இருக்க தான் செய்வாங்க. அதனால் அவங்க எல்லாருக்கும் இதெல்லாம் தெரியுதா, அவங்களுடைய ஜென்ரல் நாலேஜ், அவங்க ஆப்டிடியூட் டெஸ்ட் எல்லாம் பண்ணி நம்ம பண்ண முடியாது. அமெரிக்காவில் போய் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு இந்தியாவில் மோடி அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்குன்னு அவங்களுக்கு தெரியணும். அவன் அவன் வந்து நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியன்ஸ் எல்லாம் நம்ம வாக்காளர்கள். அமெரிக்காவில் இருக்கிறவன் இந்தியாவின் தூதுவர்கள், அவங்க அம்பாசிடர்ஸ், அவங்க ஒவ்வொருத்தரும் கல்ச்சுரல் அம்பாசிடர்ஸ். பொலிட்டிக்கலாக நான் சொல்லலை, கல்ச்சுரல் அம்பாசிடர்ஸ். இந்த அரசாங்கம் என்ன செய்யுது, மக்கள் என்ன செய்கிறாங்க, எப்படி மக்களுடைய வாழ்க்கை மாறி இருக்குது இந்த பத்து வருஷத்தில். இப்போ டிஜிட்டல் டிரான்சாக்ஷனில் இந்தியா வந்து நீங்கள் அமெரிக்கா மாதிரி வளர்ந்த நாடுகளை விட டுவைஸ் தி சைனீஸ் நீங்கள் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன். சீனாவோ இந்தியாவோ கம் சீனாவோ அமெரிக்காவும் சேர்ந்தாலும் கூட இந்தியன் டிரான்சாக்ஷன் அளவுக்கு வர முடியாத அளவுக்கு நம்மகிட்ட டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ஸ் இருக்குது. அப்போது நம்ம வெளியிருந்து பார்க்குறதுக்கு ஒரு இல்லிட்ரேட் கண்ட்ரி, இத்தனை கோடி ஏழைகள் இருக்கிற தேசம்னு சொல்கிறோம். ஆனால் இதெல்லாம் பாருங்கள், எங்கே இந்த இண்டிகேட்டர்ஸ்லாம் எங்கேயோ உச்சத்தில் போய் நிற்கிது. இதெல்லாம் யார் சொல்லுவா அவங்களுக்கு? பிரைம் மினிஸ்டர்கிட்ட கேட்குறப்ப அவங்களுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கும். ஒவ்வொரு அமெரிக்க வாழ் இந்தியனும் அவனுடைய நெய்பர்கிட்ட, அவனுடைய கலீகிட்ட, அவனுடைய மாஸ்டர்ஸ்கிட்ட, அவனுடைய சர்வன்ஸ்கிட்ட இதெல்லாம் ஷேர் பண்ணுவான்ல இந்த விஷயமெல்லாம். அப்போ இது பெருசாக போய் ரீச் ஆகும், அவனுக்கு ப்ரைடு வரும். இந்தியாவில் ஒரு government, it's no nonsense government is functioning India, இது எக்ஸலண்ட்டாக வேலை செய்யுது அப்படின்னு அவனுக்கு தெரிய வரும்.
அதாவது ஒரு நாட்டினுடைய மதிப்பு உயர்த்து உயர்த்தி சொல்கிறதுக்காக அங்கே போய் பரப்புரை பண்ணுற மாதிரி.
அதனால் அதை சொல்கிறார். நிச்சயமாக நிச்சயமாக பண்ணணும். ஆனால் இந்த அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு அவங்களுக்கு சொல்லி ஆகணும். இந்தியர்களுக்கு அங்கே எவ்வளோ இந்தியர் தெரிஞ்சாகணும். பேப்பர் படித்து சோஷியல் மீடியா மூலமாகவே அவன் எல்லாத்தையும் அப்டேட் பண்ண முடியாது, மீடியா மூலமாக பண்ண முடியாது.
சரி, the end of the day அப்படின்னும் போது அவரும் ஒரு அரசியல்வாதி தானே, மோடி அவர்களும் ஒரு அரசியல்வாதி தான்.
இல்லை அரசியல்
அப்போ பரப்புரை செய்ய வேண்டியது வந்து அவசியம்னு நினைக்கிறீங்களா, இல்லை வந்து இது ஒரு அரசியல் ரீதியாக பரப்புரையாக செஞ்சுருக்கலாமே அப்படின்னு கூட தோணலாமே அங்கே இருக்கிறவங்க?
பரப்புரை வேண்டாங்க. பரப்புரைன்றது எலெக்ஷனில் ஓட்டு கேட்குறது தாங்க பரப்புரை. இவர் அமெரிக்க வாழ் இந்தியர்கிட்ட ஓட்டு கேட்டு போல அவர்.
இல்லை, நான் அந்த அமெரிக்க வாழ் இந்தியர்களும் மற்ற அமெரிக்கர்களும் ஆஃப்டர் ஆல் இவரும் ஒரு அரசியல்வாதி தான், தன் அப்படியே சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி எடுபடாதார்.
கண்டிப்பாக அரசியல்வாதினா நான் என்ன சொல்கிறேன், தேர்தல் நேரத்தில் தான் அரசியல்வாதியாக ஒருத்தர் இருக்கணும். எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும், இப்போ நானே கூட தேர்தல் நேரத்தில் தான் நான் அரசியல்வாதியாக இருக்கணும். தேர்தல் இல்லாத மற்ற சாதாரண நாட்களில் நான் தேசியவாதியாக மட்டும்தான் இருக்கணும். அப்புறம் அரசியல்வாதியாக இருக்கக்கூடாது.
It is correct. ம்
மோடி தேசியவாதி, நேஷனலிஸ்ட், அவர் அரசியல்வாதி இல்லை. பட் அரசியல்வாதியாக இல்லாமல் ஒரு தேசியவாதியாக இருக்க முடியாது. நீங்கள் சயின்டிஸ்டாக இருந்து நேஷனலிஸ்டாக இருந்தால் கூட அதுக்கு ஒரு அரசியல் தேவை. இந்தியா வந்து இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் வந்து உலகத்தையே கான்கர் பண்ணணும், நாம் ப்ரைம் பொசிஷனுக்கு வரணும் அப்படின்றது பொலிட்டிக்கல் தாட்டு தானே.
ம்
அந்த தாட் இருக்கும்போது தான் அவர் நல்ல நேஷனலிஸ்டாக இருப்பார்.
சரி, அப்போ வந்து எதிர்கட்சி தலைவர், அதாவது leader of opposition parliament Rahul Gandhi அதே மாதிரி பல வெளிநாடுகளுக்கு போய் பல பேரை மீட் பண்ணி பல விதமான செய்திகளை சொல்கிறாரு.
ராகுல் காந்தி அரசியல்வாதி இல்லைங்க, அது அரசியல் வியாதி. அவர் அரசியல் வியாதி. அங்கே போய் என்னென்ன பேசியிருக்காரு, இந்தியாவை இந்தியாவை எவ்வளோ let down பண்ணியிருக்கார், இந்தியாவோட மரியாதையை எவ்வளோ குறைச்சிருக்கார் ராகுல் காந்தி.
இல்லை,
வெக்கம் கெட்ட அரசியல் பண்ணுற காங்கிரஸ் கட்சி.
கருத்து சுதந்திரம்
சீக்கியர்களை சுட்டி காமிச்சு இவங்க தலைப்பாயை கட்டிட்டு போக முடியாமல் இந்தியாவில் சுதந்திரம் இல்லைன்னு பேசுகிறேன். எந்த சீக்கியனுக்கு இந்தியாவில் சுதந்திரம் இல்லை?
பட்
பத்து வருஷம் பிரைம் மினிஸ்டர் இந்த நாட்டில் யார் வச்சிருந்தது? யார் சுதந்திரம் இல்லைன்னு சொன்னார்?
நான் அதே பார்ட்டி தான் நான் மன்மோகன் சிங் மாதிரி ஒரு சர்தார்ஜியை தான் நான் வந்து அதுதான் சொல்கிறேன்.
ஜெயில் சிங் இந்த நாட்டில் ஜனாதிபதியா இல்லையா? சீக்கியர்களை டெல்லியில் மூவாயிரம் சீக்கியர்களை அவங்க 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 செத்து போனது காரணமாக இருந்தது யார்? எந்த கட்சி? எவ்வளோ எத்தனை எந்த எத்தனை வழக்கு நடக்குது? அதை பற்றி ஏதாவது முழு முழு உண்மை வெளியில் வந்துச்சா?
சரி, அந்த வழக்குகள்லாம் இன்னும் முடிவுறாம தானே இருக்கு.
சார், இந்த நாட்டில் மத ரீதியாக ஒருத்தர் தன் சொந்த மதத்தை பின்பற்றி வாழ்வதற்கு இந்த இந்தியாவில் என்ன தடை இருக்குன்னு சொல்லுங்கள். இங்கே ஒரு முஸ்லீம் முஸ்லீமாக இருக்கிறதுக்கோ, கிறிஸ்தவன் கிறிஸ்தவனாக இருக்கிறதுக்கோ, சீக்கியன் சீக்கியனாக இருக்கிறதுக்கோ இந்தியாவில் என்ன பிரச்சனை உங்களுக்கு? உங்களை யார் தடுத்தா? சர்ச்சுக்கு போகக்கூடாதுன்னு மறிச்சிட்டானா பிஜேபிக்காரன்? தொழுகைக்கு போகக்கூடாதுன்னு மறிச்சானா எங்கேயாவது? இல்லை மசூதியை மூடு சர்ச்சை மூடுன்னு யாராவது பேசினாங்களா இந்தியாவில்?
அதனால் நீங்கள் சொல்கிறதுக்கு நான்
அரசாங்கமும் அப்படி செய்யவில்லை, பிஜேபி கட்சியும் அப்படி செய்யவில்லை.
கரெக்டு, பட் அதுதானே கான்ஸ்டிடியூஷனில் கொடுத்துருக்கு, அப்படி தானே இருந்தாகணும்.
பிறகு என்ன உங்களுக்கு பிரச்சனைன்னு கேட்குறேன்.
நான் வந்து அதை தடுக்கலைன்னு என்னுடைய பெருமையாக நான் எப்படி சொல்ல முடியும்? அதுதானே கான்ஸ்டிடியூஷன் படி நடந்துக்க வேண்டியதுதான்.
இது ராகுல் காந்தி சொல்லுங்கள்,
நீங்கள் கான்ஸ்டிடியூஷன் படி ஓத்து எடுத்து பதவிக்கு வரீங்க, அப்போ அந்த கான்ஸ்டிடியூஷன் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, அவ்வளோதானே.
அது ராகுல் காந்தி சொல்லுங்கள்.
அதை வந்து தன்னுடைய தனிப்பட்ட பெருமையாக நம்ம பார்க்க முடியுமா?
நான் வந்து ராகுல் காந்தி குற்றம் சொன்னதுக்கு பதில் சொல்கிறேன். அப்போ சீக்கியர்கள் தலைப்பாக வச்சுட்டு போகக்கூடாதுன்ற நிலைமை இருக்குன்னு ராகுல் காந்தி சொல்ல தப்பு தானே? நான் கான்ஸ்டியூஷன் படி தான் ஆட்சி நடத்துகிறோம். கான்ஸ்டியூஷன் தான் நமக்கு வேதம், கான்ஸ்டியூஷன் தான் Bible, constitution is everything ultimately for a ruler. என்ன பிரச்சனை?
பட் அவங்க வந்து பல நிகழ்ச்சிகளை குறிப்பிட்டு பெரிய பெரிய இப்போ செலிப்ரிட்டிஸ்லாம் கூட, இப்போ அமீர் கான் மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கூட சொல்லியிருக்காங்க, இது மாதிரி இந்தியாவில் வந்து முஸ்லீம்களுக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே. அதே மாதிரி கிறிஸ்துவ மதத்தை வந்து இப்போ ஒன்றும் இல்லை, காங்கிரஸ் அமெரிக்காவில் இருக்கிற member of Congress Jayapal, Pramila Jayapal, எங்களுக்கு மத சுதந்திரமே இல்லை அப்படிங்கிறாங்க.
எப்படி எப்படின்னு சொல்லுங்கள்.
அவங்க சொல்கிறாங்க, அதான் நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
எனக்கு என்ன தெரியும்? அவங்கள குற்றம் சொல்கிறவங்கள என்ன கூட சார், நீங்கள் தான் ஒரு சார்ஜ் ஷீட் போடுறீங்க, எப்படின்னு சொல்லுங்கள். மத சுதந்திரம் இல்லை, சரி, நான் அவங்க சொல்கிற வாதத்தில் உண்மை இருக்கான்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறேன், எப்படின்னு சொல்லுங்கள்.
அந்த மாதிரி அவங்க பேசுனாங்க அப்படின்னு
அந்த அம்மா வந்து கேள்வி கேட்டிங்களா? அதாவது எனக்கு அது சோஷியல் மீடியாவில் போய் பதில் போட்டு எப்படின்னு சொல்லுமான்னு கமெண்ட் செக்ஷன்லேயே போய் போட்டிங்களா? யாராவது கேட்டிங்களா? அவங்க சொன்னதை கொண்டு வந்துக்கிட்டு இங்கே பிஜேபிக்காரன் தானே சார் கேட்குறேன்.
இல்லை, எதுக்காக சொல்ல வரேன்னா, இப்போ அந்த மாதிரி அவங்க பேசுனனால தான் ஜெய்சங்கர் அவர்கள் நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் போன முறை மோடி அமெரிக்காவுக்கு இருந்தபோது இந்த இந்த அம்மா மீட்டிங்கில் இருந்தால் நான் வரமாட்டேன், மீட்டிங் கேன்சல் பண்ணுறேன்னு சொன்னேன்.
ஹவுண்டு சார். அதான் அதான் ஆண்மையுள்ள ஒரு அமைச்சர், பொலிட்டிக்கல்
அப்போ அவங்க வந்து அந்த மாதிரி சொன்னதுக்காகவே அவங்கள வெளியில்,
வெளியில் அனுப்பணும், நுழைய விடக்கூடாது. யாரெல்லாம் இந்தியாவின் மரியாதையை உலக நாடுகளில் வெளிநாட்டில் போய் குறைச்சி பேசுகிறாங்களோ அவங்கள அனுமதிக்கவே கூடாது. You have no right to let down this country.
இப்போ ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷனே இருக்கக்கூடாது.
மரியாதையை குறையக்கூடாது. விமர்சனம் வேறு, அவதூறு வேறு. இந்தியாவோட மரியாதையை குறையக்கூடாது. ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன்னா நீங்கள் உண்மையை சொல்லுங்கள். ஒரு அலிகேஷன் சொல்கிறீங்க, சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுங்கள். மத சுதந்திரம் இல்லைன்றீங்களா இந்தியாவில், ஆதாரம் சொல்லுங்கள். எங்கள் என்ன மத சுதந்திரம் இல்லைன்னு சொல்லுங்கள். நான் அதான் பதில் சொல்கிறேன். நீங்கள் ஒரு முஸ்லீம் முஸ்லீமாக வாழ்கிறதுக்கோ, ஒரு இந்து இந்துவாக வாழ்கிறதுக்கோ, கிறிஸ்தவன் கிறிஸ்தவனாக இருக்கிறதுக்கும் என்ன பிரச்சனை? சர்ச்சுக்கெல்லாம் போகலாம். என் கிறிஸ்டியன் ஃபெய்த்தை நான் பின்பற்றலாம். இங்கே மைனாரிட்டிஸ் நடத்துகிற எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கெலாம் எதுக்கு அரசாங்கம் கெடுபிடி நடத்தி அதை மூட வச்சாங்களா? என்ன பிரச்சனை? யாருக்கு என்ன பிரச்சனை? ஒன்றுமே இல்லாமல் மத மத ரீதியான சுதந்திரம் இல்லை, அச்சுறுத்தப்படுறாங்க. என்ன அச்சுறுத்தப்படுறாங்க?
என் கடந்த பத்து
அதுக்கு பதிலாக அதுக்கு பதிலாக இந்துக்கள் உலகமெல்லாம் அச்சுறுத்தப்படுறாங்க. தினத்தந்திலேயே ஒரு நியூஸ் வந்தது, இந்த ஹிந்து ஹேட் வந்து ஹேட்ரட் வந்து உலகத்தில் அதிகமாகிடுச்சு அப்படி. அதுக்கு நிறைய அவங்க ஆதாரங்களோட பேசி சொல்கிறாங்க.
இல்லையே, இப்போ ப ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இல்லை, அது
பங்களாதேஷில் என்னாச்சு? இவ்வளோ பேசுகிறாங்களே, பங்களாதேஷில் இந்துக்கள் தாக்கப்பட்ட போது யார் பேசுனாங்க?
கலவரத்தில் அது மாதிரி நடக்கிறது.
கலவரம்னா அரசியல் ரீதியாக வரும்போது மத கலவரம் ஏன் வருது? உங்கள் நோக்கம் என்ன? ஹசீனாவை வெளியில் அனுப்புறது தானே உங்கள் நோக்கம். அதே மத கலவரமாக மாறுது. ஏன் இந்து இந்துக்களை தாக்குறீங்க?
அவங்களுடைய குற்றச்சாட்டு வந்து இந்தியா வந்து ஹசீனாவை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு வேண்டாதவங்கள அதனால.
அதனால் அங்கே உள்ள இந்துக்கள் ப பங்களாதேசியா இந்தியன்ஸா?
அப்போ அது வந்து
சார், அங்கே உள்ள இந்துக்கள் பங்களாதேசியா இந்தியன்ஸ்? அவன் பங்களாதேஷ் தானே, ஓ நாடு தானே அவன்.
ஆமாம்.
இந்தியாவில் உள்ள முஸ்லீம் இந்தியன் தானே, பாகிஸ்தான் இல்லை இல்லை, அவன் இந்தியன் தான். இந்தியாவில் உள்ள முஸ்லீம் இந்தியன், பாகிஸ்தானில் உள்ள இந்து பாகிஸ்தானி தான், அவன் இந்தியன் கிடையாது.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து இங்கே இந்துக்களுக்கு தான் அதிகமான ஆபத்து, அது அந்த மாதிரி பேச சொல்கிறீங்க.
உலகமெல்லாம்
இல்லை, அதை தான் நான் கேட்க வரேன். இப்போ வந்து அமெரிக்காவில் எவ்வளோ இந்துக்கள் இருக்காங்க, கிட்டத்தட்ட இந்தியன்ஸ் வந்து மட்டுமே ஐம்பது லட்சத்துலேருந்து அறுபது லட்சம் வரைக்கும் இருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அங்கே என்ன அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அங்கே எல்லா கோவிலும் இருக்குது, பாலாஜி கோவில் இருக்குது, இந்த கோவில் எவ்வளோ.
சார் ஒரு செப்டிக் டேங்கில் செப்டிக் டேங்கில் போட்ட டைல்ஸில் ஹிந்து காட்ஸோட ஃபோட்டோ பிரிண்ட் பண்ணி அமெரிக்காவில் போட்டான் கொஞ்சம் நாளைக்கு முன்னால். அவன் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? செப்டிக் டேங்க் டைல்ஸில் ஃப்ளஷ் அவுட் ஆகிற இடத்துல மீடியாவில் வந்துச்சு இல்லை அது.
அது
இது ஹிந்து சென்டிமெண்ட் ஆட் பண்ணுறது இல்லையா? அப்படி வேற ஒரு மதத்துக்கு நிகழ்த்திட்டு அமெரிக்காவில் இருக்க முடியுமா?
இப்போ இந்த இந்து இதை பற்றி பேசுறதுனால நான் இந்த டாப்பிக்கை உங்களுடைய பார்வை என்னன்னு பார்க்கலாம்னு இருக்கேன்.
இங்கே ஒரு ஓவியர் இருந்தார்ல, இங்கே ஒரு ஓவியர் ஹுசைன் அவர் பேர்.
என்னென்னா,
எத்தனை கடவுள்களை பற்றி எப்படிலாம் சித்திரம் வரைஞ்சார்? அதான் மத சுதந்திரமா?
பாம்பேல தான் இருந்தார், கரெக்டு.
ஆ, அதான் சுதந்திரமா? ஒரு தடவை ஹிந்து பத்திரிகையில் ஒரு கார்ட்டூன் தான் முகமது நபி நபிகள் நாயகத்தை பற்றி கார்ட்டூன் போட்டாங்க உருவத்தோட. கொதிச்சுட்டாங்களா அந்த சமுதாயம். ஏன்னா அவங்களுடைய கான்செப்ட் படி நபி அவர்களுக்கு உருவம் உருவ சொல்லக்கூடாது, இப்படி தான் இருந்தாருன்னு ஒரு உருவத்தை காமிக்கக்கூடாது. அது வந்து இஸ்லாமுக்கு எதிரானது. அந்த சென்டிமெண்ட்டை நம்ம மதிக்கிறோம். அது தெரியாமல் ஹிந்துல ஒரு கார்ட்டூன் போட்டான். எவ்வளோ எதிர்ப்பு இருந்துச்சு. ஹுசைன் போட்ட படத்துக்கு வரல, எதிர்ப்பு வரல.
இல்லை, இப்போ இந்த ஹிந்து
சார், நான் இந்த கேட்குற இந்த ரெண்டு பேரலல் வச்சுங்க. ஹுசைன் வந்து ஒரு தவறு செய்தார், அது யாருமே எந்த செக்குலர் அரசியல்வாதியும் கண்டிக்கலையே. ஹிந்து பத்திரிகை ஒரு தவறு செய்தது, எல்லாரும் கண்டிச்சுமே.
சார் அதை வந்து ஒரு சின்ன ஆன்சரோட நான் சொல்லிவிட்டு இன்னொரு ம எனக்கு மனசில் இருக்கிற இன்னொரு கேள்வி இந்து மதம் சார்ந்ததான் கேட்கலான்னு இருக்கேன். இப்போ என்னென்னா, அவங்க அந்த மாதிரி செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் பதிலுக்கு பதில் அதே மாதிரி செய்வேன்னு சொல்கிறது இல்லை இல்லை இப்போ நீங்கள் வந்து இல்லை இல்லை இப்போ நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, மக்பூல் ஃபிதா ஹுசைன் அவர் வந்து இந்து கடவுள்களை தவறான முறையில் பெயிண்டிங் பண்ணாருன்னு அதை யாருமே சொல்லலை அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
நான் சொன்னேன் அப்படி? நான் எங்கே சொன்னேன் பதிலுக்கு பதில் செய்வேன்னு? யாரும் கண்டிக்கலையே அதை.
கண்டிக்கலைங்கிறதா? அதுக்காக அவங்க க இந்த மாதிரி செஞ்சாங்கிறதுக்காக நம்மளும் கண்டிச்சிடணுமா? ஒரு பாயிண்ட்டு. இன்னொன்று வந்து அவங்கக்கிட்ட ஒற்றுமை இருக்குது, உங்ககிட்ட ஒற்றுமை இல்லைங்கிறது தானே புருவாகுது.
இல்லை சார், நான் நான் அதை அதுக்கு தான் நாங்கள் வேலை செய்கிறோம், அதுக்கு தான் வேலை செய்கிறோம். அதான் நீங்கள் வகுப்புவாதம்ன்றீங்க. இந்த இந்து ஒற்றுமை வரணும், ஹிந்து பக்தி மட்டும் போதாது, ஹிந்து சக்தி இருக்கணும் அப்படின்றதுக்கு தான் வேலை செய்கிறோம். அப்படி வேலை செய்ய ஆரம்பிக்கிறப்பே இது கம்யூனல், நீ அயோக்கியன், நீ திருடன், உன்னால தான் நாடே நாசமாக போகுதுன்னு உங்களை மாதிரி நடுநிலையாளர்கள்லாம் எங்களை விமர்சனம் பண்ணுறீங்க.
இந்த ஹிந்து டாபிக் வந்ததுனால நான் இந்த டாபிக் உங்ககிட்ட கேட்குறேன்.
சார், இந்து அதாவது என்ன ஆயிடுச்சுன்னா, இந்து முஸ்லீம் ஒற்றுமைன்னு பேசுனா பேசுனா ஃபேன்சி, அது நல்லிணக்கம், சரியா?
என்னன்னா,
இந்து ஒற்றுமைன்னு பேசுனா வகுப்புவாதம். எப்படி வகுப்புவாதம்? இந்து இந்து முஸ்லீம் ஒற்றுமையும் வேண்டும், இந்து ஒற்றுமை வேண்டும்ல, அப்போ தான் அது சரியாக இருக்கும்.
நீங்கள் ஒன்றிணைக்கணும்.
அதுதான் சார் செய்கிறோம். அதை ஏன் விமர்சனம் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன்.
இப்போ இந்து டாபிக் வந்ததுனால இப்போ திருப்பதியை பற்றி நிறைய போயிட்டுருக்கு. அதனால் நான் என்ன கேட்கலாம் அப்படின்னு உங்ககிட்ட, அடி நிறைய இடத்துல இந்த மாதிரி நடக்குது, கோயில்கள் இடிக்கப்படுகின்றன, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, நிலங்கள் பறிக்கப்படுகிறது, அதெல்லாம் படிக்க படிக்கிறோம் நிறைய. இப்போ என்னுடைய கேள்வி என்னென்னா, இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு இப்போ அவங்க இதில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் பர்சனல் லா போர்டு வச்சுருக்காங்க, வக் வாரியம்னு வச்சுருக்காங்க. ஹிந்து அமைப்பில் இப்போ வந்து ஆந்திர துணை முதலமைச்சர் வந்து பவன் கல்யாண் அவர்கள் வந்து ஒரு வேண்டுகோள் விடுத்த மாதிரி அந்த மாதிரி ஒரு சனாதன தர்ம ரக்ஷண சமிதி அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்தால் எந்த மாதிரி இந்து தர்மங்களோ சனாதன தர்மமோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லேருந்து பாதுகாக்கப்படும்னு நினைக்கிறீங்க? அது வருமா முதல்ல?
வரணும்னு சொல்கிறேன். வருமானு எனக்கு தெரியாது, ஆனால் கட்டாயம் வரணும் சார். ரொம்ப simple sir, logic is very simple. ஒரு சமய சார்பற்ற அரசு இருக்கிற ஒரு தேசத்தில் இஸ்லாமியர்களுடைய ச மசூதியிலையோ வக்புலேயோ அரசாங்கம் தலையிடுறதில்லை, சர்ச்சு நிர்வாகத்தில் அரசாங்கம் தலையிடுறதில்லை, சீக்கியர்களுடைய பொற்கோவில் விஷயத்தில் அரசாங்கம் தலையிடுறதில்லை. அதெல்லாம் அந்தந்த மதத்துக்கு உள்ளவங்க அவங்க நிர்வகிக்கிறாங்க, அவங்க பார்த்துக்கிறாங்க. அரசாங்கம் ஏதாவது தாங்க ஏதாவது பிரச்சனைனா மட்டும் தலையிடும், அவ்வளோதான். இந்து கோயிலை மட்டும் ஏன் தலையிடுறாங்க?
சரி, அவங்க இந்து கோயிலில் தலையிடக்கூடாதுன்னு இப்போ பத்து வருஷமாக ஆட்சியில் இருக்கிறவங்க எடுத்துட வேண்டியதானே அதை?
அது state subject sir, central subject கிடையாது. அது கன்கரண்ட் லிஸ்ட்டில் கிடையாது கோவில்.
சரி, கன்கரண்ட் லிஸ்ட்டில் இல்லைனாலும் நீங்கள் எவ்வளவோ அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க பார்லிமெண்ட்டில், இதை ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கலாமே.
அமெண்ட்மெண்ட் கொண்டு வர்றதுக்கான கன்சென்சஸ் உருவாகும் சார். அந்த மாதிரி தான் பேசி தான் உருவாக்கணும். அதுக்கு முன்னால் நான் என்ன சொல்கிறேன், உங்கள் ஸ்டேட்டை ஆளுகிற உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? ஏன் இதில் தமிழ்நாட்டில் அரசாங்கம் ஆலயத்தை நிர்வகிக்கக்கூடாதுன்றதுக்கான முக்கியத்துவம் ஏன் தமிழ்நாட்டில் அதிகமாக வருதுன்னா, வேறு எந்த மாநிலத்திலோட தமிழ்நாட்டில் கோவில்கள் அதிகம், வேறு எந்த மாநிலத்தை இங்கே அதைத்தான் நான் சொல்கிறேன்.
சரி, அப்படி பார்த்தா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களை அதை எடுத்து
அங்கே பிரச்சனை இல்லை, ஏன்னா அங்கே எவ்வளோ ப்ராப்பர்ட்டி இல்லை. நீங்கள் பிஜேபி மத்திய பிரதேசத்துக்கு போங்க, அந்த கோயில்களுக்கே நாம் சப்சிடி கொடுத்து நடத்திக்கிட்டு இருக்கோம் பல கோயில்கள் அரசாங்க பணத்துலேருந்து. இங்கே கோயில் பணம் அரசாங்கத்துக்கு போயிட்டு இருக்கு. புரியுது அவங்க ரெண்டுக்கு வித்தியாசம்? ஏன்னா ஹியூஜ் ஸ்ட்ரக்சர் வட இந்தியாவில் கிடையாது. கோவிலுக்குன்னு நிலங்கள் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் வட இந்தியாவில் கிடையாது. இவ்வளவு பெரிய உண்டியல் வருமானம் வட இந்தியாவில் கிடையாது. இப்போ இந்தியாவிலே அதிகமான உண்டியல் வருமானம் உள்ள கோயில் எது சார்? திருப்பதி.
இல்லை சார், இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, ஸ்ரீநாத்ஜின்னு ராஜஸ்தானில் இருக்கு, மிகப்பெரிய வருமானம் உள்ள கோவில்.
இல்லை, வருமானம் சொல்கிறேன், அது private temple, private trust manage பண்ணுறாங்க. வட இந்தியாவில் நிறைய கோவில்கள் அந்தந்த ட்ரஸ்ட் தான் மேனேஜ் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் பண்ணுறது இல்லை. நான் நூற்றுக்கணக்கான கோயில் சொல்ல முடியும். சித்தி விநாயகர் கோயில் இதில் இருக்குல்ல, மும்பையில் இருக்குல்ல, அது ட்ரஸ்ட் தான் மேனேஜ் பண்ணுது.
மகாலட்சுமி கோவில் இருக்குது,
ஆமாம், கவர்மெண்ட் எதுவும் சம்மந்தம் இல்லை. டெல்லியில் இருக்கிற பஹாய் டெம்பிள் இருக்குது, லோட்டஸ் டெம்பிள், யார் மேனேஜ் பண்ணுறா? ட்ரஸ்ட்டு. டெல்லியில் சுவாமிநாராயண் டெம்பிள் இருக்குது, குஜராத்தில் அக்ஷர்டாம் டெம்பிள் இருக்குது, யார் மெயின்டைன் பண்ணுறாங்க? அரசாங்கத்துக்கு வேலை இல்லை. குஜராத் பிஜேபி அரசாங்கமாக நடத்துது அது. தமிழ்நாட்டில் தான் சார் ஆலயங்கள்ங்கிறது it is a potential place to loot.
கோவில் சொத்து போகுது, பறி போகுது.
நான் இதில் வந்து யாரையும் இந்த கட்சி அந்த கட்சி திமுக ஆட்சி அப்படிலாம் சொல்ல விரும்பலை. இங்கே வந்து தொடர்ந்து அரசாங்கம், அதிகாரிகள், ஆட்சியாளர்கள், பொதுமக்கள் எல்லாருக்குமே கோவில் சொத்து, கோவில் பொதுமக்கள் எவ்வளோ பேர் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க தெரியுமா நிலங்களை?
சரி, நீங்கள் சரி இப்போ நீங்கள் வந்து பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் கோவில்கள் விடுவிக்கப்படுமா?
முதல் கையெழுத்து அதுதான், ஃபஸ்ட்டு சிக்னேச்சரே அதுதான்.
பட் பட் சார் ஒரு விஷயம், நான் அண்ணாமலை சார் வந்து ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கிறத கேட்டேன். அப்படி வந்து நாங்கள் கோவில்களை வந்து அரசனுடைய இதுலேருந்து விடுவிப்பாக்கு பல கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது, என்ன இருந்தாலும் வந்து ரெகுலேட்டரி பாடியாக நாங்கள் அரசாங்கம் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பல விஷயங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
இருக்கட்டுமே. வக்ஃப் போர்டு ஃபண்டுக்கு இப்போ வக்புக்கு ரெகுலேட்டரி பாடியாக கவர்மெண்ட் இருக்குல்ல, வக்புல ஒரு ஆஃபீஸர் நியமிக்கணும்னு அரசாங்கம் சொல்லுதில்ல, அதுக்கு அமெண்ட்மெண்ட் இப்போ இதில் மசோதா இதில் பார்லிமெண்ட்டில் நிலைக்குழுக்கு போயிருக்குல்ல.
ஆமாம்
அந்த மாதிரி சார் கவர்மெண்ட்ன்றது government is not a controller, government is a regulator, government is the facilitator. அந்த ஒரு ரோல் ப்ளே பண்ணணும் அரசாங்கம். இங்கே வந்து ஒரு பெரிய போர்டு வைங்க, ஹிந்து ஹெச்ஆர்சியில் வந்து ஒரு போர்டாக்குங்க, அதில் வந்து தெய்வ நம்பிக்கை உள்ளவங்க, கோவில் மேலே நம்பிக்கை உள்ளவங்க, கோவிலை அடுத்த லெவலுக்கு உயர்த்தி வேல்யூ அடிஷன் பண்ண நினைக்கிறவங்கள அதில் போடுங்க. அதை சூப்பர்வைஸ் பண்ணுற ஒரு சின்ன பாடியாக அரசாங்கம் இருந்தால் போதும்.
சரி, என்னுடைய ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் க கேள்வி என்ன அப்படின்னா, கோவில்கள் பாஜக அரசு அமைந்தால் தமிழ்நாட்டில் முழு முழுவதுமாக விடுவிக்கப்படுமா?
ஆமாம், சுதந்திரமான சார் முழுவதுமான என்ன, ஒரு அட்டானமஸ் பாடி, அதாவது தன்னாட்சி பெற்ற ஒரு வாரியம் அமைக்கப்படும்ன்றது தான் இந்து முன்னணி வி ஆர்எஸ்எஸோட கோரிக்கை.
பட் அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
அதுதான், தன்னாட்சி பெற்ற ஒரு வாரியத்தினை ஒப்படைக்க வேண்டும்ன்றது தான். முழுமையாக விடுவிக்கப்படும்னா இந்த இந்த ஒரு ஒரு அரசாங்கம்னு வரும்போது அந்த அதில் உள்ள கல் மண் ஒரு காக்கா குருவி கூட அது கவர்மெண்ட் அதை பார்க்கும். கவர்மெண்ட்டினுடைய பெருவியூலேருந்து வெளில போக முடியாது. ஆனால் முழுக்க செல்ஃபாக இருக்கும், அட்டானமி இருக்கும், அரசாங்கம் தலையிட முடியாது, இந்த பணத்தை எடுத்துகிட்டு கொண்டு போக முடியாது.
சரி, பாஜக அரசு வரும்போது எப்படி இருக்குன்றதை பார்ப்போம், மக்களும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து அதே இந்து மதம் சார்ந்த இன்னொரு கேள்வி என்கிட்ட இருக்குது. அது என்னன்னா, தமிழக ஆளுநர் திரு ரவி அவர்கள் வந்து செக்யூலரிசம் பற்றி சில கருத்துக்களை சொல்லியிருக்காரு. ஒரு கண்ட்ரியினுடைய கான்ஸ்டிடியூஷன் பிரியாம்பிள்லேயே இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு மாற்று கருத்தாக அவர் சொல்கிறத வந்து ஏற்புடையதா?
அவர் என்ன சொன்னார் மாற்று கருத்து?
செக்யூலரிசம் இந்த கண்ட்ரியோடதே இல்லை அப்படிங்கிறாரு. ஆனால் பிரியாம்பிளில் இருக்கே, பிரியாம்பிளில் இருக்குல்ல சார்.
உண்மைதானே, உண்மைதான், உண்மைதானே. அவர் சொன்னது பிரியாம்பிள் இல்லைன்னு அவர் சொல்லவே இல்லை. பிரியாம்பிள் இருக்கிறதுனால தான் அவர் இந்த கருத்து நம்ம நாட்டோட கருத்து இல்லைன்னு சொல்கிறார். நீங்கள் பிரியாம்பிள் இல்லாமல் தான் அந்த கமெண்ட்டே சொல்லியிருக்க மாட்டார் அவர். அந்த கருத்து நம்ம கருத்தான்னு சொல்லுங்கள்
அந்த கருத்தை வந்து
சார். செக்குலரிசம்ன்றது இந்தியன் ஐடியாவா? Is it not an alien idea? அந்த வார்த்தை எங்கே பிறந்தது?
கிங் பிலிப்புக்கும் இவருக்கும்
அவ்வளோதான் சார். சார் மன்னனுக்கும் மக்களுக்கும் எப்போ பிரச்சனை வந்ததோ, மன்னனுக்கும் மக்களுக்கும் எப்போ பிரச்சனை வந்ததோ அப்போ ஜனநாயகம் வந்தது.
கிளர்கிக்கும்
ஏன் மன்னராட்சி தான் இருக்கணுமா, நாம் ஓட்டு போட்டு நம்மளில் ஒருத்தன் வரக்கூடாதான்னு ஒரு கேள்வி வரும்போது தான் ஜனநாயகம் வருது. மன்னனுக்கும் மதகுருமார்களுக்கும் பிரச்சனை வரும்போது தான் செக்குலரிசம் வந்தது. மக்களுக்குள்ளேயே முதலாளித்துவம் தொழிலாளித்துவம் இருக்கும்போது தான் சோசலிசம் வந்தது. All isms it was born out of conflict.
born out of conflict.
Conflict கான்ஃப்ளிக்டில் தான் ஒரு சொசைட்டி வளரும்.
அப்போ ஹிந்துவிசமே கான்ஃப்ளிக்டில் தான் வந்ததா?
இது ஹார்மோனியில் வந்தது. நான் அதனால தான் சொல்கிறேன், வெஸ்டர்ன் சிவிலைசேஷனுக்கும் இந்தியன் சிவிலைசேஷன் என்ன வித்தியாசம்னா, சொசைட்டியினுடைய வளர்ச்சி இருக்குல்ல, குரோத்து, இது கான்ஃப்ளிக்டில் தான் வளருன்றதான் மார்க்ஸோட தியரியே. வெஸ்டர்ன் சிவிலைசேஷன் நம்புறது அதுதான், கான்ஃப்ளிக்டில் தான் வளரும். இந்தியன் ஐடியாவே ஹார்மோனியில் வளருன்றது தான்.
இங்கே வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா,
ஏன்னா அவனுக்கு எல்லாத்தையுமே கான்ஃப்ளிக்டாக பார்ப்பான். இப்போ உதாரணம் சொல்கிறேனே, மேன் ஆப்போசிட் சொல்லுங்கள். மேனுக்கு என்ன ஆப்போசிட் சொல்லுங்கள்?
பரவலாக தெரிஞ்சது விமன் தான்,
உமன். அது எப்படி ஆப்போசிட்டாக இருக்க முடியும்? நீங்கள் அப் அப்படியே கண்டிஷனாக இருக்கும் உங்களுக்கு. மேனுக்கு ஆப்போசிட்டு கவ்வாக இருக்கக்கூடாதா?
அது கிடையாதுங்கிறது. இது இதை பற்றி விவேகானந்தர் சொன்னதை படிச்சிருக்காங்க.
மேனுக்கு ஆப்போசிட் பஃபலோவாக இருக்கக்கூடாதா? அது ஆப்போசிட் தானே. நீங்கள் மேன்னொன்னே நீங்கள் உமன்னு ஏன் சொல்கிறீங்க? எப்படி உமன் எப்படி ஆப்போசிட் ஆகும்? ஆப்போசிட் செக்ஸுங்கிறேன். எப்படி ஆப்போசிட் செக்ஸ்? அது காம்ப்ளிமெண்ட்ரி செக்ஸா ஆப்போசிட் செக்ஸா?
காம்ப்ளிமெண்ட்ரி செக்ஸ் தான்.
அப்புறம் வெஸ்ட்டில் என்ன சார், வெஸ்ட்டில் சார் சயின்ஸுக்கும் ரிலிஜனுக்கும் கான்ஃப்ளிக்ட் இருக்கும், டெவலப்மெண்ட்டுக்கும் என்விரான்மெண்ட்டுக்கும் இங்கே கான்ஃப்ளிக்ட் இருக்கும், சர்ச்சுக்கும் கிங்குக்கும் கான்ஃப்ளிக்ட் இருக்கும், ruling class working class conflict இருக்கும்.
இதை தான் வந்து
இந்த கான்ஃப்ளிக்டில் தான் அங்கே புரட்சி உருவாகுது, இசம்ஸ் உருவாகுது, அதுக்கப்புறம் அது ஒரு ஐடியாலஜியாக மாறுது. இசம்ன்றது ஐடியாலஜி பேஸ்ட். நம்ம நாட்டில் இசம்க்கு இங்கே வேலையே கிடையாது. என்ன ஒரு பைத்தியக்காரத்தனம் பண்ணாங்கன்னா, கான்ஸ்டியூஷன் உருவாக்குறப்ப இவங்கெல்லாம் தங்களை காந்தியவாதிகள், காந்தியினுடைய வாரிசுகள் சொன்னாங்களே தவிர காந்தி சொன்ன சர்வோதயான்ற வார்த்தை கான்ஸ்டியூஷனில் இல்லை.
ஓ
சோசலிசம் இருக்குது. சோசலிசத்தை விடவும் சர்வோதயான்றது ஹையர் ஐடியா இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக
செக்குலரிசம்ன்ற வெஸ்டர்ன் வேர்டு தான் இருக்குது. பட் அதுக்கு பொருத்தமாக இருக்கிற இந்தியன் ஈக்குவலண்ட் என்ன? சர்வதர்ம சமபாவாங்கிறது தான் இந்தியன் ஈக்குவலண்ட். எல்லா மதங்களையும் ஏற்று போற்றுதல்ங்கிறது தான் சர்வதர்ம சமபாவான்னு சொல்கிறோம். அது இருந்திருக்கணும் அந்த வார்த்தை. ஒருவேளை அந்த சர்வதர்ம சமபாவான்னா அது சமஸ்கிருதத்தில் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை தமிழில் கூட போட்டுங்க, தமிழில் போட்டுங்க.
அதான் கேட்க வந்தேன்.
ஏன்னா நீங்கள் மெக்காலே மெக்காலே பேர பிள்ளைங்க நீங்களாம், உங்களுக்கு இங்கிலீஷில் இருந்தால் அது பிடிக்கும், இப்படி இருந்தால் பிடிக்காது.
ஒன்றும் இல்லை, இப்போ வந்து ந தமிழ்நாட்டில் பல பேர் வந்து மோடி அமெரிக்காவில் போய் ஹிந்தியில் பேசியிருக்காரு, அவர் என்ன சொன்னாருன்னு எங்களுக்கு புரிய மாட்டேங்குதுங்கிறாங்க.
எந்த மொழியில் பேசியிருக்கணும்?
இங்கிலீஷில் அட்லீஸ்ட் பேசியிருக்கலாமே.
இந்திய பிரதமர் அமெரிக்காவில் உள்ள இந்தியர்கள்ட்ட ஒரு இந்திய மொழியில் பேசியிருக்கார்.
அங்கே தமிழர்களும் இருந்திருக்காங்கல்ல,
இந்திய மொழியில் பேசியிருக்கார். தமிழ் தெரிஞ்சிருந்தால் தமிழில் பேசியிருப்பார். நான் தமிழில் பேசக்கூடாதுன்னு சொல்ல, இந்திய மொழியில் பேசணும். இந்தியன் பிரைம் மினிஸ்டர் அவருக்கு தெரிஞ்சது இந்தி. அவருடைய மதர் டங் என்ன?
குஜராத்தி.
நீங்கள் அவருடைய தாய்மொழியில் தான் பேசினார் அப்படின்னு சொல்லுங்கள், நான் அது குற்றச்சாட்டாக சொல்லுங்க, ஏற்றுக்கிறேன். இந்தி அவருக்குமே தாய்மொழி இல்லையே, அவருடைய தாய்மொழி குஜராத்தி தானே. தமிழ் தெரிஞ்சிருந்தால் அவர் தமிழில் தான் பேசியிருப்பார். ஏன்னா அவருக்கு இந்தியை விட தமிழ் பிடிக்கும்.
இல்லை, ஏன் அப்படின்னு கே சொல்கிறேன் அப்படின்னா, இதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு இல்லை இல்லை ஒரு நிமிஷம் என்ன என்னன்னா இதனால தான் வந்து மத்திய அரசு என்னென்னலாம் செஞ்சிருக்கு, அவங்களுடைய எடுப்புக்கள் என்ன, அது வந்து இங்கே தெரியாமையே போயிடுதேங்கிறேன் நான்.
இன்னைக்கெல்லாம் அது ஒரு அது பிரச்சனையே இல்லைங்க. அதனால என்ன, இன்றைக்கி அது கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி தான் டிரான்ஸ்லேஷனுக்கு நான் வந்து இப்போ இன்றைக்கி இங்கிலீஷில் ஒரு ட்வீட் போட்டேன்னா, என்னுடைய நண்பர் டெல்லியில் இருக்கார், அவர் இங்கிலீஷ் தெரியாது, அது அப்படியே ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறாரு. ஒரே ஒரு கமாண்ட் அடித்தா டிரான்ஸ்லேட் பண்ணி ஹிந்தியில் வருது. அங்கேருந்து அவர் கமெண்ட் இங்கிலீஷ் ஹிந்தியில் அனுப்புறாரு, நான் அந்த கமெண்ட்டை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி நான் புரிஞ்சுக்கிறேன். முடிஞ்சு போச்சு. முன்னால் இந்த வசதி இல்லை, இப்போ தான் தொழில்நுட்பம் எல்லா வசதியும் பண்ணி கொடுக்குது. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
கடைசியாக ஒரு கேள்வி உங்ககிட்ட. அது வந்து இப்போ ஸ்ரீலங்காவில் எலெக்ஷனில் வந்து அனுரா குமார திசேநாயக், அது ஏகேடி, அது பெட்டர் ப்ரொனவுன்சியேஷன், ஸோ ஈஸியாக இருக்குது சொல்கிறது.
திசநாயகே
அவர் ஜெயிச்சு வந்ததுக்கப்புறமா உடனே ஊடகங்கள் வந்து பலவாறு கமெண்ட் போட்டுட்டாங்க. அதில் குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கம்யூனிஸ்ட், தீவிரமான கம்யூனிஸ்ட். உங்களுக்கு தெரியுது, நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அந்த கட்சி பேர் என்ன?
மார்க்சிஸ்ட் முன்னாடி இப்போவும் அதை ஜனதா விம் விமுக்தி பெரமுனான்னு தான் சொல்கிறாங்க.
அவர் நடத்துகிற கட்சி பேர் என்ன?
இல்லைன்னா என் நேஷ்னல் பீப்புள்ஸ் ஆ அதான் அதான் நேஷ்னல் பீப்புள் ப்ரோ இது மாற்றிருக்காங்க.
பேரை மாற்றிட்டாங்க. பேப்பரை நான் மாற்றிட்டாங்க.
இல்லைன்னு
ஏன் கம்யூனிஸ்ட்னு பேர் வைக்கல? ஏன் சோசியலிஸ்ட்ன்ற வார்த்தை இல்லை? தீவிர இடதுசாரின்னு சொல்கிறீங்கல்ல
இல்லை. நான் என்னுடைய கேள்வி என்னன்னா, அவங்க வந்து இப்போ அவர் வந்து இவ்வளவு தீவிர கம்யூனிஸ்டாக இருக்கிறதுனால சைனாவுக்கு ஆதரவாக இருப்பார், சைனாவை தான் அவர் ஆதரிப்பார், இந்தியா அதனால பெருமளவில் பாதிக்கப்படும்னு சொல்கிறாங்க.
சார், அது ஏன் பேர் வைக்கல? அவருடைய தேர்தல் அவருடைய
அது
இல்லை, முதல்ல அவர் கம்யூனிஸ்டான்றது சொல்லு, கன்ஃபார்ம் பண்ணுங்க எனக்கு. அவருடைய தேர்தல் அறிக்கையில் என்ன கம்யூனிஸ்ட் கொள்கையை வெளியிட்டார்?
சொல்லியிருக்காரு. இப்போ புவரஸ்ட் ஆஃப் the poor எல்லா வெல்ஃபேரும் நான் கொடுப்பேன் அப்படின்னு இருக்காரு, இன்கம் டேக்ஸை குறைப்பேன் இருக்காரு, சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை எடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. எது சொல்லலை?
ஸோ இல்லை, இதெல்லாம் கம்யூனிஸ்ட் பிரின்சிபலா?
எது?
புவர் புவர் பீப்புளை பார்க்க நாங்கள் அந்தியோதயான்னு சொல்கிற பிஜேபி சொல்கிறது என்ன? புவரஸ்ட் ஆஃப் the poor தான் அந்தியோதயா.
நான் இப்போ அவரை வந்து பிஜேபியோட கம்பேர் பண்ணலை.
சமூக வரிசையில் கடைநிலையில் இருக்கிற மனிதன் தான் அந்தியோதயா.
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து பிஜேபியோட அவரை கம்பேர் பண்ணலை. அவர் வந்து சைனாவுக்கு ஆதரவாக இருப்பார், இந்தியா பெருமளவில் பாதிக்கப்படும் அப்படின்றாங்க.
வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை.
அது வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏன் வாய்ப்பு இல்லைன்னா, இன்றைக்கி இலங்கையில் சீனாவோட இன்வெஸ்ட்மெண்ட்டை விட பல மடங்கு இந்தியன் இன்வெஸ்ட்மெண்ட் தான் அதிகம் இன்றைக்கி.
ஆ
Number one. Number two, எப்போயெல்லாம் இலங்கைக்கு கிரைசிஸ் இருந்ததோ அப்போயெல்லாம் ஃபஸ்ட்டு ரெஸ்கியூ ஆப்ரேஷன் உடனே ஓடி போய் உதவி செஞ்சு இந்தியா தான், சீனா இல்லை. இப்போ போன வருஷம் அவங்களுக்கு வந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் கிரைசிஸ் இருக்குல்ல, அதுக்கு ஐஎம்எஃப் கொடுத்த நிதியை மாதிரி ஃபைவ் டைம்ஸ் இந்தியா பணம் கொடுத்துருக்கு. வேர்ல்டு பன்னாட்டு நிதி நிறுவனமே கொடுக்காத பணத்தை நாம் கொடுத்துருக்கோம், அவனுக்கு உதவி செஞ்சுருக்கோம், மருந்து கொடுத்துருக்கோம், வீடு கொடுத்துருக்கோம்.
சார், ஒரே ஒரே ஒரு செகண்ட் சார்.
சொல்கிறேங்க இல்லைங்க சார், அங்கே உள்ள மக்கள் all are pro Modi, they love Modi.
அவங்க
ஒரு இந்தியன் இந்திய வாக்காளன் எப்படி மோடிஜியை லவ் பண்ணுறானோ அது மாதிரி every Sri Lankan they love Modi, more particularly Tamils. அதனால் இவர் அதுக்கு நெகட்டிவாக ஒரு முடிவு எடுத்தாருன்னா அங்கே மக்கள்கிட்ட அக்செப்டன்ஸ் இருக்காது. நீங்கள் மாலத்தீவையும் இலங்கையும் ஒப்பிடக்கூடாது. மால்தீவ்ஸில் மக்கள் மனநிலையே வந்து அங்கே இருக்கிற ஆளுங்கட்சிக்கான மனநிலையே வந்து சீனா ஆதரவு மனநிலை. இலங்கையில் ஆட்சியாளர் வேணால் இந்த ஒரு குறிப்பிட்ட நபர் சீனா ஆதரவு நிலை எடுப்பாரான்னு எனக்கு தெரியாது. அப்படி எடுத்தால் கூட மக்கள் இந்திய ஆதரவு நிலை தான் எடுப்பாங்க. அவங்களுக்கு தே தே ஹேட் சைனீஸ்.
அம்மா அந்த மாதிரி இந்தியாவை விரும்புகிற நபர்களாக வந்து தமிழக மீனவர்களை அரெஸ்ட் பண்ணுறதோ இல்லை சொல்கிறதோ அது தகாத செயல்களெல்லாம் அதெல்லாம் நடக்குது, அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறாங்க. அவங்களா அது மாதிரி பண்ணுவாங்க.
யார் பண்ணுறாங்க? தமிழக மீனவர்களை யார் அரெஸ்ட் பண்ணாங்க?
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, தமிழர்களை தவிர சிங் சிங்களர்களுமே மோதியை பெருமளவில் விரும்புகிறாங்க அப்படிங்கிறது கரெக்டு.
பண்ணுறாங்க சார். நான் போய் பார்த்துட்டு வந்து சொல்கிறேன், பேசிட்டு வந்து சொல்கிறேன்.
நான் இல்லைன்னு சொல்ல, நான் மறுக்கலை அதை,
நான் நிறைய சிங்கள பொலிட்டிக்கல் லீடர்ஸோட பேசிட்டு தான் அதை சொல்கிறேன். நான் ம்
நான் அதை மறுக்கலை. ஆனால் எப் ஏன் பின்ன தமிழக மீனவர்களுக்கு வந்து இது கொடுக்க மாட்டேங்கிறாங்க? அந்த தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட்னு அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க?
தமிழக மீனவர்களுக்கு இல்லை, தமிழர்களுக்கு, இலங்கை தமிழர்களுக்கு. தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட் என்ன சொல்லுது? மாகாணங்களுக்கு அதிக அதிகாரம் கொடுக்கறதா பதிமூணாவது அரசியல் சட்ட திருத்தம். இப்போ உதாரணமாக இங்கே நிலம் யார் கையில் இருக்குது? இந்தியாவில் லேண்டு ஸ்டேட் கவர்மெண்ட். போலீஸ் யார்கிட்ட இருக்குது? ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்குது. இலங்கையில் மாநில அரசுகள் இருக்குது, லேண்டு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் இருக்குது. போலீஸ் இலங்கையினுடைய அரசாங்கம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் போலீஸ் பவர் ஆ இருக்கலாம்.
ஒருவேளை அது சின்ன நாடுங்கிறதுனால அது மாதிரி இருக்குமா?
பட் நாம் என்ன சொல்கிறோம்? தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட்டை நிறைவேற்றணும்னு சொல்கிறோம். குறிப்பாக இந்தியாவோட இந்தியா இந்தியாவோட ஸ்டாண்டு தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட்டை நிறைவேற்றணுன்றதை நம்ம ஸ்டாண்டு.
நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
அது திருப்பி திருப்பி வலியுறுத்துறோம். ஜெய்சங்கர் இந்த முறை போய் அந்த தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட்டு தான் தமிழர்களுக்கு கிடைச்சிருக்கிற உச்சபட்சமான ஒரு பெரிய நியாயம் அப்படின்னு சொல்லி அதை வலியுறுத்தி பேசிட்டு வந்திருக்காரு. இந்தியா ஃபேவர்ஸ் தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட்டுன்னு இலங்கையில் போய் பேசிட்டு வந்திருக்காரு, பொதுக்கூட்டத்திலே பேசிட்டு வந்திருக்காரு. அதனால் இது நாம் ஏற்றுக்கிறோம். ஆனால் இப்போ உள்ள இந்த பிரதமராக அதிபராக செலக்டாக இருக்கிறாரு, இவர் தேர்தல் நேரத்தில் நான் பதிமூணாவது அமெண்ட்மெண்ட்டை நிறைவேற்ற மாட்டேன்னு பேசியிருக்காரு.
அதை தான் சொ கேட்குறேன்.
சரியா? ஆனால் அதே சமயத்தில் தமிழர் நலன், தமிழர்களுக்கான உரிமைகள் அதெல்லாம் நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன், அதெல்லாம் செஞ்சு தருவேன்னு அதையும் பேசியிருக்கிறார். நம்ம என்ன செய்வோம், அதிபராக பொறுப்பேற்றுக்கிறார்ல, ஒரு ஒரு மாதம் வெயிட் பண்ணுவோம் பார்க்கலாம்.
அது வெயிட் பண்ணலாம். நானும் வந்து நான் மக்கள் இந்த மாதிரி பரவலாக இருக்கிற ஒப்பீனியனை தான் உங்ககிட்ட, அது ஒன்று.
ஏன்னா கட்சியில் இருக்கிறப்ப ஐடியாலஜி பேசுகிறது வேற, நிர்வாகத்தில் இருக்கிறப்ப வேற.
அதே மாதிரி பட் ஏன் வந்து தொடர்ந்து இந்த தமிழக மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க? நான் வந்து தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட் வந்து தமிழக மீனவர்களுக்காக சொல்லலை, இலங்கை தமிழர்களுக்காக தான் சொன்னேன். அதை பற்றி தான் கேட்டேன். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, தமிழக மீனவர்கள் ஏன் வந்து அடிக்கடி தொல்லைகளுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள்? அரெஸ்ட் பண்ணுறதோ இல்லை இது எடுத்து.
சார் இது இது வந்து இரண்டு தரப்புலையும் தவறு நடக்குது. ஒரு த அவங்க இலங்கை தரப்பில் தவறு என்னென்னா, அந்த கடற்படை வந்து அந்த எக்ஸஸ் மிலிட்டரி எக்ஸஸ் பண்ணுறாங்க, அத்துமீறல் பண்ணி பண்ணுறாங்க.
ஆமாம்.
இன்னொரு பக்கம் நம்ம சைடில் என்ன, கடலில் எல்லைக்கோடு இல்லை. அதனால் இவங்க தலை திசை மாறியோ அல்லது அந்த டெரிட்டரி என்னன்னு தெரியாமலோ இவங்க இலங்கை கடற்பகுதிக்குள்ளே இவங்களும் போயிடுறாங்க. அதனால் இந்த தவறுகள் நடக்குது. அதில் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் ஸ்மக்லிங் ஆப்ரேஷன்ஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் உள்ளே போகிறாங்க. அதில் நம்ம மீனவர்கள் செய்கிறதில்ல, ஆனால் ஸ்மக்லர்ஸ் வேறு வேறு சோர்ஸில் போகிறான். அவனுக்கு அந்த அந்த பக்கம் உள்ள நேவல் ஃபோர்ஸுக்கு இவன் ஸ்மக்லராக ஃபிஷர்மேனான்னு அவனுக்கு தெரியறதில்ல. யார் வந்தாலும் தள்ளிட்டு போகிறான், தூக்கிட்டு போகிறான். ஆனால் என்ன, ஃபிஷர்மேன்னு தெரிஞ்சு கன்ஃபார்ம் பண்ணி அவன் அத்துமீறி கடலில் மீன் பிடிக்கத்தான் வந்தான்னு சொன்னால் அப்படியே ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க. நம்ம எம்பசியில் கூப்பிட்டு சொல்கிறோம், இவங்க உடனே ஃபோன் பண்ணுறாங்க. இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. ராமேஸ்வரத்துக்கு மரியாதைக்குரிய நீ நிர்மலா சீதாராமன் வந்தாங்க. அப்போ தான் பிடிச்சிட்டு போயிருக்கான் இலங்கை கடற்படை. எப்போ? ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னால். ஏன்னா எப்படி தெரியும், அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் நல்லா எடுக்குது, இப்போ செல்ஃபோன்லாம் சி கடலுக்குள்ளே நல்லா எடுக்குது. எங்களை பிடிச்சிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டான். பிடிச்சிட்டு போகிறாங்கன்னு சொல்கிறப்ப சென்ட்ரல் ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இருக்காங்க. உடனே அந்த பெண்கள், அந்த விமன்லாம் வந்து நேராக மினிஸ்டர்கிட்ட வந்து குய்யோ மையோன்னு அழுகுறாங்க, ஐயோ எங்கள் வீட்டுக்காரெல்லாம் பிடிச்சிட்டாங்க மேடம். அங்கேருந்து அடுத்த செகண்ட் இலங்கை எம்பசிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எப்படி நடக்கும் சினிமா மாதிரி காட்சி. அடுத்த நிமிஷம் அங்கே ஃபோன் பண்ணுறாங்க.
ஆ
ஏன்னா எம்பசிலேருந்து ஃபினான்ஸ் மினிஸ்டரே பேசுகிறாங்க, கேபினெட் மினிஸ்டர்னு. அவங்க உடனே அந்த கடற்கரையில் இருக்கிற அந்த போலீஸு, அந்த அவங்க எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் லோக்கலாக, ஏன்னா பிடிச்சிட்டு போகிறது நேவி, அங்கே அவங்க ரிசீவ் பண்ணி அவங்க மேலே கேஸ் போட வேண்டியெல்லாம் போலீஸ் தானே.
ஓகே.
டக்குன்னு கேட்டால் அப்படி யாரையுமே இங்கே கொண்டு வரலன்றான். ஏன் தெரியுமா? இவ்வளவுமே இவன் நடுக்கடலை பிடிச்சிட்டு இலங்கை கரையை தொடுறதுக்கு முன்னால் இவ்வளவு நடக்குது. அப்போ தான் இவங்க போயிட்டே இருக்கிறாங்க. பதினஞ்சு இருபது நிமிஷமாக அது ஆகும் இங்கே போங்கன்னா, அந்த பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இவ்வளவு நடக்குதுங்க. அப்போ அவங்கள வந்து கரையிலே நீங்கள் பிடிச்சி வைக்கக்கூடாது, ஹோல்டு பண்ணக்கூடாது, இம்மிடியேட்டில் they must be sent பேக்னு instruction வருது இலங்கை அரசாங்கத்துக்கு. இவங்க மீனவர்கள்லாம் போய் இலங்கை கரையில் இறக்குறாங்க. அங்கேயே போலீஸ் எல்லாம் வந்து இல்லைங்க கொண்டு வரக்கூடாதுட்டாங்க. அப்படியே இந்தியாவுக்கே திருப்பி கொண்டு போய் விட்டு வந்துருங்கன்னு திருப்பி கொண்டு வந்து விட்டாங்க. பட் ஃபார் மேடம்ஸ் இன்டர்வென்ஷன் இது இவ்வளோ வேகமாக நடந்திருக்காது.
ஒருவேளை அந்த ஸ்பாட்டில் அன்றைக்கி மேடம் இல்லைன்னு வச்சுங்க, அப்போயும் திரும்ப வந்திருப்பாங்க, ஒரு வாரம் லேட் ஆயிருக்கும். புரியுதா? நான் அவன் ப்ரொசீஜரு, அவன் அரெஸ்ட் பண்ணுவான், ரெண்டு எஃப்ஐஆரை போடுவான், உட்கார வைப்பான், ரெண்டு ஐடென்டிஃபிகேஷன் மார்க் எழுதுவான், அவங்களுக்கு ஒன்று அந்த அந்த இடத்துல அவங்க அந்த போட்டு கிட்டெல்லாம் அதை அதை சீஸ் பண்ணி வைப்பான்.
கரெக்டு.
திரும்ப நம்ம பேசி அந்த விடு விட்டு அதுக்கு பேப்பர்ஸ் ரெடி பண்ணி விடுறதுக்கு ஒரு வாரம் பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகும். மேடம் இருந்ததுனால பதினஞ்சு நிமிஷம், இல்லைன்னா பதினஞ்சு நாள். வேறு வேறு எந்த வகையிலுமே டார்ச்சரோ எதுவும் இல்லை. ஆனால் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கொல்லப்பட்டாங்க. இப்போ ஒரே ஒரு தடவை ஃபயரிங் நடந்தது, அது கூட ஆன் சஸ்பிஷன், ஏதோ ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் நடந்த ஃபயரிங், அதில் ஒரு மீனவர் இறந்துட்டான்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போ நிலைமை எவ்வளோ இம்ப்ரூவ் ஆயிருக்கு. பட் இன்னும் இம்ப்ரூவ் ஆகணும். இருதரப்பு நாடுகளுக்கும் ஒரு ஒரு ஆம்பட்ஸ்மேன் மாதிரி கிரியேட் பண்ணணும். இந்த மாதிரி எல்லை தாண்டி வந்துட்டாங்கன்னு சொன்னால் அதை நேவியோ இலங்கை போலீஸோ விசாரிக்கக்கூடாது, இந்த ஆம்பட்ஸ்மேன் விசாரிக்கணும். அதில் இந்தியனும் இருப்பான், பேங்கிங் ஆம்பட்ஸ்மேன் மாதிரி, இன்டர்நேஷ்னல் டெரிட்டரி ஆம்பட்ஸ்மேன் ஆம்பட்ஸ்மேன் மாதிரி இருக்கணும்.
பேங்கிங் ஆம்பட்ஸ்மேன் மாதிரி அதுக்காக.
அதில் வந்து இலங்கைக்காரனும் இருப்பான், ஒரு இந்தியனும் இருப்பான், அதில் தமிழனே இருப்பான்.
இப்போ நீங்கள் இப்போ டெக்னாலஜியை பற்றி நிறைய சொன்னீங்களா, ஏன் இந்த மீனவருக்கெலாம் ஒரு ஜிபிஎஸ் அரேஞ்ச்மெண்ட் மாதிரி கொடுத்து அந்த பர்டிகுலர் எல்லையை கடக்கும்போது ஒரு ஓ
ஆ சார், மீ நீங்கள் மீனவர்கள்ட்ட இல்லாத டெக்னாலஜின்னு நினைக்கிறீங்க. உங்களோட மாடர்ன் கேட்ஜெட்ஸ் அவன் ஹேண்டில் பண்ணுறான் சார். எல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஓகே
சில சமயம் அது ஒர்க் பண்ணுறதில்ல, சார்ஜ் தீர்ந்துடும், இல்லை அது இருந்தாலுமே அவன் ஒரு ரிஸ்க் எடுப்பான். டக்குன்னு பார்ப்போம், கொஞ்சம் மீன் கிடைக்கலையே என்ன ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி போய் பார்ப்போம்னு நினைப்பான்.
சரி சார், ரொம்ப நிறைய விஷயங்களை ரொம்ப அருமையாக விளக்கி சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.